கல்முனையில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் எச் எம் ஹாரிஸ் கலந்து கொண்டிருந்தார்.
அம்பாறை மாவட்டம் கல்முனை பிரதேச செயலகத்தில் ஆயிரம் குடும்பங்களுக்கு சீமெந்து பொதிகளை வழங்குவதற்காக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
பெருமளவு நிதியை இந்த கல்வித்துறைக்கு அரசாங்கம் ஒதுக்கீடு செய்திருக்கிறது. இவ்வாறு இந்த புதிய அரசாங்கம் எங்களுடைய மக்களுடைய பிரதேசங்களுடைய தேவைகளை உணர்ந்து வருகின்ற வருடத்தில் பாரிய அபிவிருத்தி திட்டங்களை செய்திருக்கிறது. அதே நேரம் எங்களுடைய மக்கள் அன்றாடம் பாதிக்கின்ற பொருட்கள் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே பல அத்தியாவசிய பொருட்களோட விலைகள் குறைக்கப்பட்டிருக்கின்றது, எரிபொருள் விலைகள் குறைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்ற எதிர்காலத்திலும் என்னுடைய படித்திருக்கின்ற இளைஞர் யுவதிகளுக்கு வேலை வாய்ப்பு வழங்குகின்ற திட்டத்தினை பிரதமர் பத்து லட்சம் வேலை வாய்ப்பு என்ற மகுடத்தில் ஆரம்பிக்க இருக்கின்றார். அவ்வாறு வருகின்ற பொழுது நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் அடிப்படையில் இந்த பிரதேசத்துக்கு தேவையான இளைஞர் யுவதி தேவையான வேலை வாய்ப்புகளை கொண்டு அவர்களுக்கு அளிப்பதற்கு நடவடிக்கை இருக்கின்றேன். நகரத்தை சுற்றியுள்ள பொது கட்டிடங்கள் அமைக்கப்பட்டு பூங்காக்கள் ஏனைய வாயு வசதிகளுடன் கூடிய ஒரு புதிய பொது நகரமாக உருவாக்குவதற்கான திட்டமிடல்கள் இன்று செய்வதற்கு தயாராகி வருகின்றோம்.